தலை தீபாவளி அதுவும் அம்மா வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த சீர் எப்படின்றத நான் வந்து காட்டுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி என்னென்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு நல்லா சொல்லி நம்ம செண்பகவல்லி வந்து சண்முகத்துக்கிட்டேயும் நம்ம செல்லக்கிளியார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வாடா ஒரு நிமிஷம், அந்த செல்லக்கிளி ரொம்ப ஆடம் போ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கூட்டிகிட்டு போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கும் நீ எதுக்கும் கவலைப்படாதானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்தால் அவங்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, இங்கேயும் நம்மளாலேயும் நிம்மதியாக இருக்க முடியாது, அதனால நான் வேலைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா கார்த்திக் இன்னைக்கு வீட்டில் இருப்பான், வீட்டுக்கு விருந்துக்கு போய் அவனை வச்சு செய்யலாம்னு நினச்சாங்க ரம்யா. அது இன்னைக்கு நடக்கிறதில்ல, நடக்கவும் போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி ரம்யா வர்றதுக்கு முன்னாடி ஆஃபீஸில் போய் உட்காந்துட்ருக்காரு நம்ம கார்த்திக்கு. எல்லாரும் தலை தீபாவளி என்ன ஸ்பெஷல், என்ன பண்ணுறீங்க, என்ன போட்டாங்க உங்களை அப்படின்னு நல்லா சொல்லிட்டு எல்லாரும் கூடி நின்றுட்டு நம்ம கார்த்திக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தலை தீபாவளியை பற்றி மட்டும் இல்லை, இந்த கள்ள நோட்டு விஷயத்துலையும் என்ன நடந்துச்சு, அவங்க உங்களை காப்பாற்றிட்டாங்கல்ல அப்படின்ற விஷயமா எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரம்யா உள்ளே வராங்க. சபாஷ், கொடுக்குற வேலைக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக நியாயமாக எல்லாரும் வேலை பார்க்கணும், இப்படி வெட்டியாக வந்து வெட்டி கதை பேசிட்டு இருக்கக்கூடாது, இப்படி நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்கிற யாரையும் எனக்கு பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேரடியாக இல்லாத மறைமுகமாக சுற்றி வந்து குத்தி காட்டுறாங்க. நம்ம கார்த்திகை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. இவன் எப்படி இன்னைக்கு ஆஃபீஸ் வந்தான், இவன் தான் லீவ் போட்டிருக்கானாச்சே, நம்ம ஒருவேளை அவங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு போகிறோன்ற விஷயம் தெரிஞ்சுட்டு தான் அவன் வந்து இன்னைக்கு ஆஃபீஸ் வந்திருக்கானோ என்னவோ அப்படின்ற சந்தேகம் ரம்யாவோட மனசில் வந்துருச்சு. இப்போ கார்த்திக் தான் இங்கே இருக்கார் இல்லையா, கண்டிப்பாக ரம்யா வந்து வீட்டுக்கு லஞ்சுக்கு போக மாட்டாங்க, நம்ம செண்பகவல்லியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. கார்த்திக் கண்டிப்பாக வீட்டில் இருந்தாங்கன்னா வீட்டில் போயிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து வெறுப்பேற்றணும் பழி வாங்கணும்னு நினச்சாங்க. அப்படியே நடந்திருந்தாலும் ஒருவேளை இது நடந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம ரம்யாவுக்கு எதிராக தான் நடந்திருக்கணும். நம்ம ரெண் அந்த அண்ணமும் கார்த்திக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இவங்க வந்து நம்ம ரம்யாவை இனி எதிர்க்க போகிறாங்க.